டைம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நாற்பது ஆகுதுங்க. இப்போ இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தாங்க போயிட்டுருக்கோம். இங்கே மீன் இறக்கிட்டு கோயம்புத்தூர் தான் போயிட்டுருக்கோம். பதினோரு மணிக்கு தான் இங்கே மீன் இறக்குனாங்க. நான் நான் என்ன நினச்சேன், வேறு மார்க்கெட்டுக்கு பைப்பேடா பைப்பேடு போக சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சேன். ஏன்னா இங்கே ரொம்ப இது ஸ்டார்டிங்கில் யாருமே வந்து வாங்கலை. எல்லாம் ரொம்ப வண்டியை தவிர மீதி எல்லா வண்டிலையும் ஆள் இருந்தாங்க, எல்லாம் இறக்கின்னு இருந்தாங்க, வாங்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருந்தும் ஒரு சில வண்டி விற்காம வேறு மார்க்கெட்டுக்கு போயிடுச்சு தான். நம்மளது அந்த மாதிரி தான் வேறு மார்க்கெட்டுக்கு போக சொல்லுவாங்கன்னு பார்த்தேன். அப்புறம் கொஞ்சம் விற்றுட்டு கொஞ்சம் வந்து பாதி விற்றுட்டாங்க, பாதி வந்து வேறு வண்டியில் மாற்றிட்டாங்க. சரி, அதான் நம்ம அதை இறங்கி முடிச்சுட்டு நம்ம திருச்சூர் போயிட்டு திருச்சூர்கிட்ட போயிட்டுருக்கோம். கோயம்புத்தூர் தாங்க போகிறோம். கோயம்புத்தூர் போயிட்டு எந்த பக்கம் லோடு எடுக்குது என்னன்னு ஒரு ஐடியாவும் இல்லை. ஏன்னா வீட்டு பக்கம் போகக்கூடாது. சென்னைக்கு போகலாமா இல்லை ஹைதராபாத்துக்கு லோடு பார்க்கலாமா இங்கேருந்து, இல்லை சென்னைக்கு போயிட்டு சென்னையிலேருந்து ஹைதராபாத்துக்கு லோடு பார்க்கலாமா என்னென்னு எந்த ஐடியாவும் இல்லை. போயிட்டு டர்னு போட்டு உக்காருவோம், அப்புறம் எதா இருந்தாலும் பார்த்துக்கலான்னு இருக்கேன். நம்ம இன்னும் சாப்பிட்லங்க. சாப்பிட்டு மதியம் மதியம் தூங்கிட்டாங்க. சாப்பிட்லான்னு பார்த்தேன், மதியம் தூங்கினுட்டேன் தூங்கிட்டேன். அதுக்கப்புறம் சாயங்காலம் அங்கே எங்கேயும் போய் சாப்பிட முடியல, வண்டியாண்டே இருந்தேன். இதுக்கப்புறம் தான் போயிட்டு சாப்பிட்டு போகணும். இன்னும் நமக்கு ஒரு நூற்றி இருபது நூற்றி பத்து கிலோமீட்டர் இருக்குங்க கோயம்புத்தூர். பார்த்துக்கலாம். கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போலீஸ் மறிச்சாங்க. என்னன்னு தெரில, எல்லாத்தையும் கேட்டு நோட்டில் எழுதுறாங்க. ஏன் என்ன எதுக்கு என்ன ரீசனுன்னு தெரில. எங்கே போகிற, எங்கேருந்து வர, பேர் என்ன, ஃபோன் நம்பர் என்ன, வண்டி நம்பரு எல்லாத்தையும் எழுதுறாங்க. எதுக்கு என்னன்னு தெரில, பார்ப்போம். கேஸ் எதனா போடுவாங்களான்னு தெரில, பார்ப்போம். எம்டி வண்டி தான் ரொம்பது.
நம்ம சாப்பிட்லான்னு இருந்தோம். என்ன ஆயிடுச்சுன்னா நம்ம இப்போதைக்கு சாப்பிட்ற ஐடியா இல்லை, டீ குடிச்சிட்டு கிளம்ப வேண்டியதான். ஏன்னா ரொம்ப நண்பர் வந்துட்டுருக்காருங்க. வெங்காயம் வெங்காயம் திண்டிவனத்தில் இருந்து ஏற்றிட்டு கோயம்புத்தூருக்கு தான் வந்துட்டுருக்காரு. நம்ம அவர் கூட போயிட்டு unload பண்ண போகிறோம். நம்ம சாப்பிட்டோன்னா டைம் ஆகிடும். சாப்பிடாம அப்படியே டீ குடிச்சிட்டு போகணுன்னா கரெக்டாக இருக்கும். அவர் கூட போயிட்டு நம்ம unload பண்ணிட்டு வந்துடலாம், கரெக்டாக இருக்கும். வடக்கஞ்சேரி டனல் வரங்க, வடக்கஞ்சேரி திருச்சூர். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மூணு இருபது ஆகுது. நம்ம வந்துட்டோம் ஆஃபீஸுக்கு, துர்கா ஆஃபீஸுக்கு தான் போயிட்டுருக்கோம். துர்கா ஆஃபீஸ் கிட்ட வந்துட்டோம். இங்கே தான் தூங்கிட்டு இருக்காராம் சத்திவேலு. ஆர்விஎஸ் வண்டிங்க, அவர் வண்டி. வெங்காயம் ஏற்றிட்டு வந்திருக்காரு. அந்த வெங்காயத்தை போயிட்டு unload பண்ண போகிறோம். உ உக்கடம் இதில். இந்த நிற்கிது பாருங்க வண்டி, இந்த நிற்கிது பாருங்க வண்டி. ஆஃபீஸ் உக்கடம் தாங்க போயிட்டுருக்கோம், உக்கடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். வெங்காய லோடு ஏற்றிட்டு வந்திருக்காரு. வெங்காய கவுள் பயங்கரமாக அடிக்குதுங்க வெளியில் நின்னோடனே. இவர் எழுப்புறப்ப வெங்காய கவுள் அப்படியே பயங்கரமாக அடிக்குது. டைம் பார்த்தீங்கன்னா அஞ்சரை ஆகுதுங்க, அஞ்சரை மணி ஆகுது. இறக்குறாங்க லோடு, உள்ள எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்க. சரி ஓகேங்க, நம்ம இறக்கிட்டு துர்காவுக்கு தான் போயிட்டுருக்கோம். இவர் தான் சத்தியவேலு. ஆல்ரெடி ஸ்டார்டிங்லேயே காமிச்சிருப்போம் இவரை, ரொம்ப சேனல் ஸ்டார்டிங்கில்.
இவரையும் வண்டியும் காமிச்சிருப்போம். நம்ம போயிட்டு வண்டி வேறு வாட்டர் வாஷ் பண்ணணுங்க. வண்டி வாட்டர் வாஷ் பண்ணணும், லோடை பார்க்கணும். எந்த பக்கம் ஏற்றுறது என்னன்னு எதுவும் முடிவு பண்ணலை. சென்னை பக்கம் போகலாமா இல்லை இங்கேருந்து வைஜாக்கு ஹைதராபாத் ஏற்றலாமா என்னென்னு முடிவு பண்ணல. முடிவு பண்ணிக்கலாம் அப்புறமா. நம்ம இன்னும் நம்ம சரியாக தூங்கியே நம்ம மூணு நாள் ஆயிடுச்சுங்க. மூணு இன்னையோட நாலா நாள் நம்ம தூக்கம் இல்லாமல் இருக்கோம்.
எப்படி போகிறதுனே தெரியல பாரு.
போயிட்டு
நான் வேற அப்படியே அப்படியே போகிறேன்.
நம்ம வேறு போயிட்டு தூங்குவோம். இன்றைக்கி வீடியோ வேறு கொஞ்சம் எடிட் பண்ணணும், அதெல்லாம் எடிட் பண்ணிட்டு தூங்குற வேலை தான் இன்றைக்கி. சரி ஓகேங்க, அடுத்த ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா லோடு ஏற்ற தாங்க போயிட்டுருக்கோம். நம்ம தூங்கவே இல்லை நைட்லாம், பகலில் கொஞ்சம் நேரம் தான் தூங்கியிருந்தோம். என்ன ஊருக்கு லோடு ஏற்றுறேன்னு சொல்கிறேன். சரி பசங்க தான் சரி வந்து எழுப்பி சொன்னாங்க லோடு வந்திருக்கு போ அப்படின்னு. சரி அதான் நம்ம லோடு ஏற்ற தான் போயிட்டுருக்கோம். அதுக்கு முன்னாடி டீசல் வேறு வண்டியில் இல்லைங்க, டீசல் போட்டு லோடு ஏற்ற போவோங்க. வந்து பத்து கிலோமீட்ரு. இங்கே பாருங்க, கிட்ட வந்து இந்த மாரி இருக்குங்க, இடிக்கிற மாதிரி. அங்கே ஒரு அண்ணன் கை காட்டுறாரு. அங்கே ஒரு அண்ணன் சொன்னார், ரிட்டர்ன்லாம் போகாதப்பா, இந்த ரோட்டில் போ, இந்த ரோட்டில் போயிட்டு அடுத்த ரைட்டு கட் பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அவங்க சொல்லலாம் நம்ம ரிட்டன் போயிட்டுருப்போம். ரிட்டன் போயிட்டு வேறு வழி வந்திருப்போம். அப்படி போனால் மேப்பும் காட்டல ஒன்றும் காட்டலங்க, ஏரி உள்ள கூப்பிட்டு போகுதுங்க. ரிட்டன் தான் போயின்னு இருக்கோம். ரிட்டன் போயிட்டு பைபாஸ் போயிட்டு வேறு வழி காமிச்சுது, அந்த வழியில் போனோம். என்னங்க போங்க, லோடு ஏற்ற போகிறப்பவே ஒரு மாதிரி சங்கட்டமாக இருக்குது. ஓ கம்பெனிக்கு வந்துட்டோம். போயிட்டு என்ட்ரி போட்டு வருவோம். இங்கே ஃபேண்ட்டு போடணும்னு சொல்லுவாங்க, நம்ம முன்னாடியே ஃபேண்ட்டு போட்டுன்னு போயிடுவோம். பெரிய கம்பெனி போல் போகிறப்பால். ஓகே, என்ட்ரி போட்டு உள்ளே போகலாம். நம்ம என்ட்ரி போட்டு வருவோம் ஃபஸ்ட்டு. போயிட்டு என்ட்ரி போட்டாச்சுங்க. என்ட்ரி போட்டு வந்துட்டோம். ஸ்லிப்பும் ஐடி கார்டும் கொடுத்துருக்காங்க, ஐடி கார்டு கொடுத்துருக்காங்க. ஃபோன் பண்ணுறாங்களா, வண்டியில் வெயிட் பண்ண சொன்னாங்க. எப்போ ஃபோன் பண்ணுவாங்கன்னு தெரில. ரெண்டரை டன்னு தாங்க ஏற்ற போகிறோம். நம்ம பாண்டிச்சேரிக்கு தான் ஏற்ற போகிறோம். திருவக்கரை திருவக்கரைக்கு தான் ஏற்ற போகிறோம். ரெண்டரை டன்னுங்க.
ஏற்றிட்டு காமிக்கிறேன். உள்ளே ஃபோன் வந்து அலோடு இல்லைங்க, உள்ள வீடியோலாம் எடுக்கக்கூடாது, ஃபோன் அலோடு இல்லை உள்ளே. ஸோ நான் ஏற்றிட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் என்ன மெட்டீரியல் என்னன்னு சொல்கிறேன். இப்போ தாங்க வெளில வந்தோமே, ஏழரை மணி ஆகுது. இப்போ தான் பில்லு கொடுத்தாங்க. இப்போ தான் வெளில வந்தோம். வெளியில் வந்து தான் தார்பாய் போடணுமா. இது வெயிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு முந்நூறுங்க, ரெண்டு டன்னு முந்நூறு கிலோங்க. இது உள்ளே தான் இருக்குது. இந்த காட்டன் பாக்ஸ்லாம் இல்லாமல் இருந்ததுன்னா நம்ம தார்பாயே போட்டிருக்க தேவையில்ல, அதெல்லாம் நினைக்கக்கூடாது இல்லையா. தார்பாய் ஃபுல்லாக கவர் பண்ணி ஆகணும். ஓகே, நம்ம தார்பாய் கவர் பண்ணிட்டு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. நம்ம கிளம்ப போகிறோங்க. டைம் பார்த்தீங்கன்னா ஒம்பது மணி ஆகுது. அட்வான்ஸ் போடாமல் இருந்தாங்க. சரி, அட்வான்ஸ் வாங்கிட்டு அப்படியே கிளம்பலான்னு. இங்கேருந்து இன்னும் ஒரு பாயிண்ட் ஒரு நானூறு கிலோமீட்ரு கிட்ட தான் வரும். முந்நூற்றி சில்லற அந்த மாதிரி தான் வரும். ஓகே, நம்ம கிளம்பலாம். பசி வேறு எடுக்குது, போயிட்டு சாப்பிட்ணும். தார்பாய் கட்டும்போதே தூறல் போட்டுதுங்க. மழை தான் நிறையா அதிகமாக வரும்னு நினச்சேன், அதிகமாக எதுவும் வரல, சும்மா தூறல் தான் போட்டுது. நம்ம அதுக்குள்ளே பாயை விரித்து விட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதுவும் நனையல. விஜயமங்கலம் கிட்ட தாங்க போகிறோம். விஜயமங்கலம் இன்னும் ஒரு பத்து கிலோமீட்டர் இருக்குது நமக்கு. என்னன்னா இந்த இந்த லோடு தொட்டி உள்ளே தான் உக்காந்துருக்கு. கம்பெனி தொட்டி உள்ளே தான் உட்காந்துருக்கு. கம்பெனி தொட்டி வரும் இல்லைங்களா, அந்த மட்டத்துக்கே தான் உட்காந்துருக்கு. ஆனால் அதுக்கு வண்டி வந்து அலசுது, இதுவாகுது, வண்டி அலசுதுங்க. ஒரு டன்னேஜ் இருக்கிற மாதிரியே ஒரு ரொம்ப ஃபீல் ஆகுது. ஆனால் டன்னேஜ் ரெண்டு நானூறு தான். அது ஏன் அப்படி இருக்குதுன்னா, நம்ம டன்னேஜ் போட்டு மூன்றரை போட்டு மூணு மூன்றரை டன்னேஜ் போட்டால் கூட, மூணு டன்னு போட்டால் கூட ஹைட்டு ஏற்றினா ஒன்றும் தெரியாது. தொட்டி பாடி ஹைட்டு ஏற்றினா ஒன்றும் தெரியாதுங்க. நம்ம தொட்டி உள்ளே கம்பெனி தொட்டி உள்ளே இந்த மாதிரி போட்டோன்னா இது வந்து அமுக்கு லோடுன்னுவாங்க. அப்படியே அமுக்கின்னு போகும். இது இந்த அலசும் அந்த மாதிரி தான் இதுவாகும். நம்ம இதுவே டன்னேஜ் போட்டு ஹைட்டு ஏற்றணும்னா ஒன்றுமே தெரியாது, அழகாக போகும் வண்டி ஜம்முன்னு. இந்த மாதிரி தொட்டி உள்ளெல்லாம் இருந்ததுன்னா இது ஏதோ கட்டி ஈத்துட்டு போகிற மாதிரி இருக்கும் இதை. அதெல்லாம் ஜம்முன்னு ரொம்ப கூட வரும் அந்த லோடுலாம் மேலெல்லாம் வந்து நைட்டு வந்ததுன்னா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அயோத்தி பட்டணத்தில் தாங்க இருக்கோம். நமக்கு நம்ம சரியாக நாலு நாளாக தூங்காததுனால தூக்கம் வந்துடுச்சு, நம்மளால ஓட்ட முடியல இப்போதைக்கு. அதனால் நம்ம வண்டி ஓரம் போட்டோம். இந்த இடத்துலலாம் தூங்கந்தே இல்லை.
ஆனால் வண்டிலாம் போட்டு தூங்குறாங்க. தூங்கி பார்ப்போம், என்னதான் எதுவும் ஆகாதுன்னு தான் நினைக்கிறேன். ஒரு ரெண்டு மணி நேரம் தூங்கிட்டு போகலாம் நம்ம. ரொம்ப தூக்கம் வருது அதாங்க, இல்லைன்னா கூட போயிடலாம். டைம் பார்த்தீங்கன்னா ஆறு மணி ஆகுதுங்க. இப்போ தான் ஏஞ்சோமே. நம்ம படுத்து ஒரு மணி நேரத்துல ஏந்தோம். நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கலாமேன்னு சொல்லிட்டு தான் தூங்கிட்டோம். இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கலாமேன்னு படுத்தோம். அதோட இப்போ தான் ஏஞ்சோம். அலாரம்லாம் எதுவும் வைக்கல, அதுதான் ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கேருந்து நூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர் தான் பாயிண்ட்டு. பத்து பதினோரு மணிக்கெல்லாம் பாயிண்ட்டுக்கே போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உளுந்தூர்பேட்டை டோல்கேட்டை தாண்டி வரோங்க. இங்கெல்லாம் நல்லா மழை பெஞ்சு விட்டுருக்கு, தூறல் போன்னு இருக்கு. இப்போ செம்ம மழை பெஞ்சிருக்கு போல இங்கே. பூரா சைடில் பூரா தண்ணி தண்ணியாக நிற்கிது. டைம் பார்த்தீங்கன்னா எட்டரை மணி ஆகுதுங்க. போலீஸ் வண்டி, போலீஸ் ஜீப். நம்ம பரிக்கல்ல சாப்பிட்டு போகலாங்க. இங்கேருந்து ஒரு லொக்கேஷனுக்கு வந்துட்டேங்க. இந்த இதுதான், இந்த க்ரஷர் தாங்க. ஃப்ரண்ட்டில் இருக்குல்ல, இந்த க்ரஷர் தான். அப்போ unload பண்ணுறாங்க. வந்து ஒரு மணி நேரம் ஆகுது. இப்போ தான் அந்த காட்டன் பாக்ஸ் எல்லாம் எல்லாத்தையும் இறக்குனாங்க. பூரா ஜல்லிங்க. நம்ம இறக்கிட்டு வீட்டுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். வீடு இங்கேருந்து நாற்பது கிலோமீட்டர் கரெக்டாக. வீட்டுக்கு போயிட்டு நம்ம அடுத்து எங்கே போகலான்னு முடிவு பண்ணலாம். குரூப்லேயே லோடு பார்க்கலாம். இங்கேருந்து நம்ம எதனா பக்கத்துலேருந்து லோடு வந்தோன்னா எடுத்துன்னு போகலாம். அப்படி இல்லைன்னா நைட்டு இல்லை நாளைக்கு காலைல சென்னைக்கு போகலாம் எம்டி அடிச்சுட்டு. Okay, thank you.